Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாய்ராமில் கான்வெகேஷனுக்கு வந்திருக்கோம். மருமகளோட தங்கச்சிக்கு இருபத்தி ஆறாவது கிராஜுவேஷன் டே. சூப்பரான கோலம். எல்லாரும் ஆடிட்டோரியத்துக்கு போயிட்டுருக்காங்க. Welcome start பண்ணிட்டாங்க. நாங்கள் இன்னும் ரெண்டு மூணு பேர் வர வேண்டியதுக்கு அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு விண்ணே தனியாழி வெந்ததிலோன் ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். So we should be very proud that we belong to this land and we speak this wonderful language, the most ancient language in the world.
ah சொல்லிட்டு வந்து.
அவர் போட்டு முடிச்சு அந்த பந்து வரும்போது தான் தெரியும் அது இன்ஸ்விங் இல்லை, இது அவுட் ஸ்விங்னு தெரியும். அந்த பர்டிகுலர் நொடியில எனக்கு ரெண்டு பந்து தெரியும். அவர் கண்ணுக்கு, டெண்டுல்கர் கண்ணுக்கு ரெண்டு பந்து தெரியும். ஒரு பந்து என்னன்னா அவர் ஆட விரும்பிய பந்து, அவர் எது தயார் பண்ணுகிறாரோ அந்த பந்து. நான் இன்ஸ்விங்கர் நினைச்சு அவர் ரெடியான பால். ரெண்டாவது பந்து real ball which is coming out outside. ஒரு கிரேட்டஸ்ட் பேட்ஸ்மேனா அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய தோல்வியை நான் ஒப்புத்துக்கிறேன், ஏன்னா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். லைஃப்ல பாசிட்டிவா இருக்க கத்துக்கோங்க. In life there are only two kinds of people. ஒருத்தன் நினைக்கிறான், நான் மட்டும் தான் சஃபர் பண்றேன், மத்தவன் எல்லாம் என்ஜாய் பண்றான்னு. இன்னொருத்தன் நினைக்கிறான், நான் மட்டும் தான் என்ஜாய் பண்றேன், மத்தவன் எல்லாம் சஃபர் பண்றான்னு. அந்த positive mind, please think positive, it is very important. இல்லாட்டி பாம்பே ட்ரெயின் ஆகிறதுக்கு தைரியமே வந்திருக்காது. Have good friends. Have friends. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. நம்மள மாதிரியே யோசிக்கிறவன், நம்ம மாதிரியே பெற்றோர்களை நேசிக்கிறவன். படிப்பு முடிஞ்சது மட்டும் நினைக்க வேண்டாம். If you stop learning, you will be fossil. Keep learning. B S C முடிஞ்சது என்னுடைய பதினெட்டு பத்தொன்பதாவது வயசில், எம்எஸ்சி முடிஞ்சது இருபத்தி ஒன்பதாவது வயசில், பிஹெச்டி முடிஞ்சது முப்பத்தஞ்சாவது வயசில். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் படிச்சுட்டே தான் இருக்கிறேன். Please keep learning, otherwise you will become fossil. வேலைன்னு ஒண்ணு கிடைச்சதுன்னா அங்க சம்பளம் அதிகமா கிடைக்குதா இல்ல கத்துக்க அதிகமா கிடைக்குதான்னு யோசிக்கிறவன் தான் புத்திசாலி. பல பக்கம் வேலை கிடைக்கும், சம்பளம் நிறைய கிடைக்கும், கத்துக்க கிடைக்காது. ஒரு சில பக்கம் கத்துக்கிறது நிறைய கிடைக்கும், சம்பளம் குறைவா இருக்கும். புத்திசாலித்தனமா லேர்னிங் மோடுல போங்க, லேர்னிங் மோடுல போக வேண்டாம். Knowledge is courage.
எவன்கிட்ட நாலேஜ் இல்லையோ அவன் வாயே திறக்க முடியாது. நாலேஜ் இல்லாதவன் மத்தவனை கம்ப்ளீட்டா trans. Spouse selection is very very important. இந்த காலத்துல க- திருமணங்கள் ஒரு ஒரு சில பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்குது. பல சமயம் ஆறு மாசம் ப்ரீ வெட்டிங் ஷூட், ஒரே மாசத்துல அவுட். புரிஞ்சுதா? சூஸ் பண்ணும்போது ரொம்ப புத்திசாலித்தனமா சூஸ் பண்ணுங்க. அழகு என்பது இன்று இருக்கும், நாளை இருக்காது. அறிவு, குணம், இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப difficult to find out. Please find out a spouse who is intelligent, humorous and a wonderful human being. அதுதான் லைஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருமணத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கிறது. எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோ நிறைய சோசியல் மீடியாவில் இருக்குது. அதுல அந்த முப்பதாவது நிமிஷத்துல இருந்து நாற்பதாவது நிமிஷத்துக்குள்ள நான் என் நானும் என் ஒய்ஃபும் இந்த திருமணத்துக்கு எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணி கல்யாணம் பண்ணோம்னு இருக்குது, கேளுங்க. Not want to be a short daughter in law in a tall house. I wanted to be a tall daughter in law in a short house. ஏழையை ஏன்னா நான் எனக்கு அவங்கள விட சம்பளம் குறைவு, நான் பட்டிக்காட்டுல இருந்து போயிருக்கிறேன். அப்பவும் அவங்க ஏன் என்ன கல்யாணம் பண்ணாங்க? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னுடைய வெற்றி நான் என் மனைவியை திருமணம் செய்ததல்ல, என்னுடைய வெற்றி என் மனைவி என்னை திருமணம் செய்தது என்பதை நான் மிகவும் பெருமையுடன் சொல்ல ஆசைப்படுகிறேன். கிரியேட் ஜாப்ஸ் ஜென்டில்மேன். பத்து வருஷம் வேலை செய்றீங்க, பத்து.